Madha தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Vetri Namathe என்ற இந்த தொடரிலே வெற்றிக்கான ஒரு மனப்பான்மையை நம்முள் உருவாக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம் வாழ்விலே நாம் பல சமயங்களில் எதிர்ப்புகளையும் மற்றவர்களுடைய கிண்டல்களையும் மற்றவர்களுடைய மற்றவங்களினால் வருகின்ற ஏமாற்றங்களையும் நாம் சந்தித்தே ஆக வேண்டும். அப்படி ஏமாற்றங்களும் நமக்கு முன்னால் தடைகளும் வரும்போது என்ன செய்வது? இதோ உங்களுக்கு ஒரு நான்கு அழகான சொற்றொடர்களை முன்னால் வைக்கிறேன். இவற்றை கடைபிடியுங்கள், கட்டாயமாக வெற்றி நமதே என்பதில் ஐயமே இல்லை. ஒன்று, தோற்றால் துவளக்கூடாது, போராட வேண்டும். தோல்வி கட்டாயமாக பல நேரங்களில் வந்தே தீரும். ஐயோ தோத்து விட்டோமே என்று இல்லாமல் தோற்றால் துவளக்கூடாது, போராட வேண்டும். இரண்டாவது, பிறர் கிண்டல் அடித்தால் கவலைப்படக்கூடாது, மன்னிக்க வேண்டும். வாழ்க்கையிலே இது அடிக்கடி நமக்கு நடக்கும். நம்மோடு இருக்கின்ற சக மனிதர்கள், சில சமயத்திலே பெரியவர்கள், சில சமயத்திலே இளைஞர்கள், இப்படி பலரிடமிருந்து இந்த கிண்டல் அடித்தல் வரும். நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கிண்டல் அடித்தால் கவலைப்படக்கூடாது, மன்னிக்க வேண்டும். மூன்றாவது, தள்ளினால் தளரக்கூடாது, துள்ளி எழ வேண்டும். பிறர் நம்மை ஏதோ ஒரு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ ஏதோ ஒரு நிலையிலே நாம் கீழே விழும்படி செய்து விட்டார்கள் என்றால் தளரக்கூடாது, துள்ளி எழ வேண்டும். ஒருவேளை நாம் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டால் ஏமாறக்கூடாது, எதிர்த்து நிற்க வேண்டும். மீண்டும் அந்த நான்கு சிறிய சொற்றொடர்களை பார்ப்போமா? வாழ்க்கையிலே தோற்றால் துவளக்கூடாது, போராட வேண்டும். பிறர் கிண்டல் அடித்தால் கவலைப்படக்கூடாது, மன்னிக்க வேண்டும். பிறர் நம்மை கீழே தள்ளினால் தளரக்கூடாது, துள்ளி எழ வேண்டும். பிறர் நம்மை ஏமாற்றினால் ஏமாறக்கூடாது, எதிர்த்து நிற்க வேண்டும். அப்படி நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் வெற்றி நமதே. வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.